அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம். நன்றி, வணக்கம். சிவன் நெற்றி கண்ணில் உதித்திட்ட பாலா, எமக்கு சிறப்பும் சீரும் குவித்திட்ட சீலா. சிவன் நெற்றி கண்ணில் உதித்திட்ட பாலா, எமக்கு சிறப்பும் சீரும் குவித்திட்ட சீலா. தவறையெல்லாம் திருத்தும் தயாலா, தவறையெல்லாம் திருத்தும் தயாலா, திருத்தணிகை மலையில் குடிகொண்ட வேலா, திருத்தணிகை மலையில் குடிகொண்ட வேலா. சிவன் நெற்றி கண்ணில் உதித்திட்ட பாலா, எமக்கு சிறப்பும் சீரும் குவித்திட்ட சீலா. பவனி வந்தாய் பவள பல்லக்கில், பரவிடும் உன் பெருமை என் திக்கில். பவனி வந்தாய் பவள பல்லக்கில், பரவிடும் உன் பெருமை என் திக்கில். கவனத்துடன் வணங்குவார் மக்கள், கவனத்துடன் வணங்குவார் மக்கள், உன் கருணையினால் களைந்திடும் சிக்கல், உன் கருணையினால் கவிழ்ந்திடும் சிக்கல். சிவன் நெற்றி கண்ணில் தோ உதித்திட்ட பாலா, எமக்கு சிறப்பும் சீரும் குவித்திட்ட சீலா. கவலையால் பக்தர் சிந்தும் கண்ணீரை துடைத்து கந்தனே அவர்க்கு பூசு வெந்நீரை. கவலையால் பக்தர் சிந்தும் கண்ணீரை துடைத்து கந்தனே அவர்க்கு பூசு வெந்நீரை. உவகை பெற வைத்தாய் விண்ணோரை, உவகை பெற வைத்தாய் விண்ணோரை, நாங்கள் ஊற்றுவோம் உன் மீது பன்னீரை, ஊற்றுவோம் உன் மீது பன்னீரை. சிவன் நெற்றி கண்ணில் உதித்திட்ட பாலா, எமக்கு சிறப்பும் சீரும் குவித்திட்ட சீலா. தவமிருந்துன் தாளை பற்றிடுவோம், நீ தரும் வரத்தால் பரமானந்தம் பெற்றிடுவோம். தவமிருந்துன் தாளை பற்றிடுவோம், நீ தரும் அறத்தால் பரமானந்தம் பெற்றிடுவோம். புவனி மைந்தா உன் மறையை கற்றிடுவோம், புவனி மைந்தா உன் மறையை கற்றிடுவோம்.
உன் புனித திருத்தலத்தை சுற்றிடுவோம், உன் புனித திருத்தலத்தை சுற்றிடுவோம். சிவன் நெற்றி கண்ணில் உதித்திட்ட பாலா, எமக்கு சிறப்பும் சீரும் குவித்திட்ட சீலா. தவறையெல்லாம் திருத்தும் தயாளா, திருத்தணிகை மலையில் குடிகொண்ட வேலா, திருத்தணிகை மலையில் குடிகொண்ட வேலா. நன்றி, வணக்கம்.